ரொம்ப சிரமம். அதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அந்த கஷ்டத்தில் அடி மேலே அடி மேலே அடி மேலே வாங்கி ஆள் அப்படியே ஸ்ட்ராங் பர்சன் ஆகிட்டான். டே அப்பா என்னடா இவ்வளோ அடியா ஒரு மனுஷனுக்கு, பொழுது விடிஞ்ச பொழுது போனால் அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ அடி, அவ்வளோ வாங்கியாச்சு. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை பார்த்தாச்சு. அப்போ இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும். சொத்து ஏமாந்தாச்சு, பணம் ஏமாந்தாச்சு, நிறையா விட்டாச்சு, எதுவுமே கிடையாது, ஜீரோ. திரும்ப ஆரம்பிக்கணும். உண்டா இல்லையா? நான் சொல்கிறேனே நினைக்காதீங்க. நீங்கள் அந்த ராசியில் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்னு. இப்போ எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது, இனிமேல் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும் புதுசாக. ஆள் நம்பி மோசம் போனது, கொடுத்தது, ஏமாத்தினது எல்லாம் அப்படியே ஸ்டாக்லாம் அப்படியே தங்கி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல, நெருக்கடி அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இதில் மனைவி ஒரு பக்கம் சொல் பேச்சு கேட்காம நான் பிரிஞ்சு போகிறேன், தேவையில்லை நீ வேண்டான்னு சொல்லி போகிறது, காதலிச்சுட்டு இருக்கிற பொண்ணை விட்டுட்டு போகிறது, அல்லது பொண்ணை வந்து பையன் விட்டுட்டு போகிறது, இது எல்லாமே உண்டு. தொழில் விஷயம்.